விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம், கூட்டணியில் பங்கு பெற்றிருக்கிறோம். இந்த கூட்டணியை கட்டி காத்து கொண்டிருக்கிறோம். கட்டி காத்து இந்த கூட்டணிக்காக ஓயாமல் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை கூட சில தற்கொலைகள், சில அரசியல் தெரியாத முண்டங்கள் விமர்சிக்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன்.
போதும் போதும்.
கூட்டணியில் இருந்து கொண்டே கூட்டணி இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய தலைவரும் ஆட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்கிறது. இந்த தில்லி யாருக்கு இருக்கு?
ஃபோன் பேசினு.
இந்த தெம்பு யாருக்கு இருக்கு? விடுதலை சிறுத்தை விட்ட வேற எவனுக்கும் கிடையாது. இதே பல ஆண்டுகள்ல பல கட்சிகள் பல கட்சிகளோட கூட்டணி இருந்திருக்கு. எந்த கட்சியும் அந்த கூட்டணி தலைமை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கு. ஆனா எழுச்சி தமிழுடைய வளர்ப்பு, எழுச்சி தமிழுடைய
ஓகேவா? வா, போட்டோ இதோ சூப்பராக இருக்குது.
சித்தாந்தம், மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக கேள்வி கேட்போம், உடனடியாக நாங்கள் ஆர்ப்பாட்ட களத்துக்கு வருவோம், நாங்கள் சட்டமன்றத்திலையும் பேசுவோம்.
போதில் இது ஃப்ரேமா
இது மக்கள் மன்றம், இது மக்கள் மன்றத்திலையும் பேசுவோம்.
நான் எல்லா ஃபோட்டோ எது நல்லா பார்த்து நீ இது பண்ணிக்கோ.
அதே போல தம்பி
அதுதான்.
கவின் 6.3 அடி உயரம். தம்பிக்கு நல்ல சுற்று மார்பளவு சுற்றளவு, நல்ல சுற்றளவு, நல்ல அழகான முக வடிவு, நல்ல பொருளாதாரத்தில் உயர்ந்த குடும்பம், நல்ல குடும்பம், நல்ல படிப்பு.
ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
சென்னையில OMR பகுதியில் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. கை நிறைய சம்பளம். அவங்க அம்மா ஒரு ஆசிரியர். அவங்க தாத்தா சேகர்ன்றவர் 30 ஆண்டு காலம் அந்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவர். அந்த பகுதியில் நல்ல அறிமுகமான குடும்பம். அப்படி இருந்தும் தம்பி கவினை அந்த சுபாஷனுடைய குடும்பம் ஏற்க மறுக்கிறது. அவருடைய ஏற்க என்ன மறுக்கிறது? இந்த சனாதனம் மறுக்கிறது, இந்த இந்து மதம் மறுக்கிறது, வேற ஒண்ணும் கிடையாது. இந்து மதம் மறுக்கிறது, இந்த சாதியின் படிநிலை மறுக்கிறது.
உதாரணத்துக்கு இடைநிலை சாதிகள், இடைநிலை சாதினா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ மேற்கு மண்டலத்தில் கொங்கு கவுண்டர்னு சொல்லுவாங்க. வட மாவட்டங்கள்ல வன்னியர் சமூகம்,
ஒரு பாட்டு இது ஆகுது, பஃபர் ஆகுது, அவங்க உள்ள அனுப்புவாங்க கேளுங்க.
தெற்கு மாவட்டங்கள்ல முக்குலத்தோர், கள்ளர், மறவர், அகமுடையர் சமூகம். கள்ளர், மறவர், அகமுடைய சமூகத்துக்குள்ளே பொண்ணு எடுக்க மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சனாதன படிநிலைகள் இந்த தமிழ் சமூகத்துல கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதே போல ஐயர் ஐயங்கார், ஐயர் ஐயங்கார் கிட்ட போட மாட்டான், ஐயங்கார் ஐயங்கார் கிட்ட போகவே முடியாது. இப்படி இந்த சனாதனம் இவ்வளவு ஒரு மோசமாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாக தான் ஒரே சாதிக்குள்ள திருமணம் செய்யணும். சனாதனத்துடைய கோட்பாடு அதான். அந்த இந்து மத சட்டத்துடைய கோட்பாடு, வர்ணாசுடைய கோட்பாடு. சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது, அது உள் சாதிக்குள்ளேயே திருமணம் செய்யக்கூடாது. உதாரணம் நம்ம கூட சொல்லிக்கலாம், நம்முடைய தலித்துகள்ல 67 சாதி இருக்கு, 67 சாதி இருக்கு. ஏன் பள்ளர் பறையர்கிட்ட போய் பொண்ணு இருக்கிறாங்களா? அருந்ததியர்கிட்ட போய் பறையர் பொண்ணு இருக்கிறாங்களா? அருந்ததியர் யாரு? dalit தானே. பள்ளர் யாரு? dalit தானே. பறையர் யாரு? dalit தானே. இது எவ்வளவு பெரிய கொடுமை இது. சனாதன ஒழிப்பை பற்றி பேசுறோம், சமூக நீதியை பற்றி பேசுறோம், சமத்துவத்தை பேசுறோம். நம்ம dalit சமூகத்துக்குள்ளேயே இப்படி மன இறுக்கத்தை உண்டு பண்ணிருக்கிறது தான் இந்த சனாதன கோட்பாடு. சனாதனம் எவ்வளவு, அதாவது அதாவது இதுக்கு எதிராக போராடுறது யாரு? நம்ம தான். ஆனா நமக்குள்ளேயே இவ்வளவு ஒரு மோசமான ஒரு மனநிலைமை வளர்த்து வைத்திருக்கிறது யார் வளர்த்து வச்சிருக்கா? சனாதன கோட்பாடு வளர்த்து வச்சிருக்கு. இது நம்ம வளர்க்கல. நமக்கே வந்து அருந்ததியரை பார்த்தாக்கா அருந்ததியர் நம்மளை விட கீழேன்ற மனநிலைமை நமக்கு ஏறி இருக்கு. ஏன் அவன் பார்க்க மாட்டான்? ஏன் அவன் பார்க்க மாட்டான்? அதாவது சனாதனத்தை வந்து வேற இருக்கக்கூடியது வேற இருக்க வேண்டும் தான். ஆனால் முதலில் நம்ம இதிலிருந்து வெளியே வரணும். அதாவது திருமாக்கு முன் திருமாக்கு பின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டை ரெண்டா பிரிக்கலாம். இதுக்கு முன்னாடி திருமாக்கு முன் பார்த்தீங்கன்னாக்கா ரோட்ல நடந்து போக முடியாது, குளத்தை தண்ணி எடுக்க முடியாது, பள்ளிக்கூடத்துல போய் கல்லூரியில போய் நான் என்னன்னு சொல்ல முடியாது. இவ்வளவு ஒரு பெரிய ஒரு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. தலைவர் எழுச்சி தமிழருடைய வருகைக்கு பின் தான் அனைத்து சமுதாய மாற்றம் நடந்திருக்கு. சொல்ல போன மேலவளவு படுகொலை உங்களுக்கு இருக்குன்னு தெரியும் நினைக்கிறேன். மேலவளவு படுகொலை முருகேசன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கிளை செயலாளர், அவர் ஒரு கிளை திராவிட முன்னேற்ற கழக கிளை செயலாளர். அவர் வெட்டி கொல்லும் பொழுது எதற்காக கொன்றார்கள்? ஒரு dalit சமூகத்தை சார்ந்தவன் இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக வரக்கூடாது. சிந்திச்சு பாருங்க. இந்த நாட்டுடைய ஜனாதிபதியாக கூட ஒரு dalit சமூகத்தால் வர முடியும். உங்களை அமர வைப்பேன், அமர வைத்து உங்களை வந்து dalit சமூகம் சொல்லி dalit வாக்குகளை வாங்கக்கூடியதுதான் இந்த சனாதனம். ஆனால் உன்னை வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக கூட உங்களை நான் ஏற்றுக்க முடியாது என்று சொல்வதுதான் சனாதனம். இப்படி மேலவளவு படுகொலைக்கு பின்னால் நம்முடைய தலைவர் மனதில் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து தேர்தல் புறக்கணிப்பில் இருந்தோம். மேலவளவு படுகொலைக்கு பின்புதான் தேர்தல் அரசியலுக்கு வந்தோம் நம்ம. அதன் காரணமாக இன்னைக்கு சட்டமன்றத்தில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்றத்தில் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இன்னைக்கு கட்சிகள் தனி சின்னம், தனி அங்கீகாரம் பெற்ற ஒரே dalit கட்சி, ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான் இந்திய அளவில். நீங்க சொல்லலாம், மாயாவதியை சொல்லலாம். அவங்க மாயாவதி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையும் முன்னேறிய சமூகத்தையும் ஒன்று சேர்த்த முதல்வரானாங்க. நீங்க அண்ணன் பசுவானை சொல்லலாம். ராமேஸ்வரம் அத்வால் இது வரைக்கும் வந்து அவர் அங்கீகாரம் வாங்கணும். அது பிஜேபி கூட போய் ஒட்டிக்குவாரு, பிஜேபி கூட இருப்பாரு, பிஜேபி கூட அமைச்சர் பதவி இருப்பாரு. ஏன் நாங்க தலித்துகளுக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கிறாங்க. இதுவும் சனாதனம். எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது இந்த சனாதனம், வர்ணாஸ்,
இன்னைக்கு எத்தனைமா?
மனு தர்மம். என்னதான் நீங்க நம்முடைய புரட்சி அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்து நமக்கு கொடுத்தாலும் கூட அந்த மனு சட்டத்தில் வந்து அவங்க இன்னும் பின்வாங்கவே இல்லை. இப்ப சமயத்துல பார்த்திருப்பீங்க, ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி, நீதி அரசர் ஒரு வழக்கறிஞர் கூட ஒரு முரண்பாடு. அது உள்ள போனா நம்ம ரொம்ப டீப்பா போனா அது ஒரே விஷயம் நம்ம சொல்லிட்டு அடுத்த விஷயம் வந்துடுறாங்க. ஆனால் அவர் சொல்றார், ஒரு கோவில் பற்றிய ஒரு வழக்கு அது, நானே கோயிலுக்குள் போக முடியாது, நானே அவர் நானே கோயிலுக்குள் போக முடியாது. ஏன் போக முடியாது? அவர் பிராமணர் தான். பிராமணர் வந்து கீழ்ஜாதி பிராமணர் அவர். ஆனால் கீழ்ஜாதி பிராமணர் அவரு கோயிலுக்குள்ள போக முடியாது. அவரே சொல்றார், அவருடைய ஸ்டேட்மெண்ட் தராரு. ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி எப்படி இருக்கு பாருங்க சனாதனம். அவ்வளவு மோசமாக இந்த மனு தர்மம் வந்து இந்த மக்களை வந்து சனாதனத்தின் அடிப்படை வர்ணாச அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதுதான் காதல் செய்தால் தலித்துகளை கொலை பண்ணணும், அது கொடூரமா கொலை பண்ணணும். காதல் நீக்க நேற்ற வந்து இயற்கை தோன்றிய காலத்திலிருந்து காதல் வந்தது, மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து காதல் வந்தது. அது இல்லாம இன்னும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து பல ஆண்டுக்கு முன்னாடி சொல்லியிருப்பார், அவன் ரோட்ல இருக்கிற கூலிங் கிளாஸ் வாங்கி மாட்டேங்கிறான், ரோட்ல இருக்கிற பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற ஜீன்ஸ் பேண்ட் வாங்கி மாட்டேங்கிறான். டேய் முட்டாளு, அதாவது இது எங்க தம்பிகளை நீங்க கேவலப்படுத்துற, அவனை நீ அசிங்கப்படுத்துற, அவனை பொருளாதார நீ அசிங்கப்படுத்துற, உங்க வீட்டு பெண்களை அசிங்கப்படுத்துறீங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பாருங்க. எப்படி அதாவது ஒரு தம்பி ஜீன்ஸ் பேண்ட் கூலிங் கிளாஸ் வாங்கி போட்டானா காதல் வந்துருமா ஒரு பெண்ணுக்கு? எப்படி வரும் காதல்? ஜீன்ஸ் பேண்ட் மேலேயோ கூலிங் கிளாஸ் மேலேயோ அந்த பெண்கள் வந்து ஆசைப்படுறாங்க இல்லையே? அப்போ அந்த தலைவர்களுடைய மன புத்தி, அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கிறது? அவ்வளவு சனாதனத்துல ஊறி போயிருக்கிறது.
மாணவர்
அதான் அவருடைய வெளிப்பாடு. கொஞ்சமாச்சு கொஞ்சம் சிந்தனை இருந்தால் நம்ம சமூக பெண்களை நம்மளே வந்து இழிவா பேசுறோமே இப்படி சிந்திக்க வேண்டாம்.
சிறப்பு அழைப்பாளரா? அதுதான் சிறப்பு அழைப்பு தான் போட்டுருந்தேன் அந்த இது
இப்படி தம்பி கவினுடைய கொலையை கூட பார்த்தீங்கன்னாக்கா, நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் டெல்லியில இருந்தாங்க. அவருடைய அப்பா என்கிட்ட பேசினார். உடனே அவர் பேசுனது தலைவர் நான் வந்து வாட்ஸ்அப்ல போட்டு விட்டேன். மறுநாளே கிளம்பி வந்துட்டார். அதுக்கு முன்னாடி நான் கிளம்பி திருநெல்வேலிக்கு போயிட்டோம். கிளம்பி வந்துட்டார். அவங்க அப்பா சொல்றாரு, டேய் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் டெல்லியில இருக்கார், பாராளுமன்றம் நடந்துட்டு இருக்கு, டெல்லியில இருக்கார், பாராளுமன்றம் நடந்துட்டு இருக்கு, அவர் வருவார், அவரை வந்த பிறகுதான் இந்த பணத்தை நாங்க வாங்குவோம், அவர் வர வரைக்கும் இந்த பணத்தை நாங்க வாங்க மாட்டோம். நாங்க வாங்கலையே. தலைவர் வந்தார், அந்த குடும்பத்தை சந்தித்தார். அந்த குடும்பத்தை சந்தித்து அவங்க அப்பா அம்மா பேசினாங்க. பேசின பிறகுதான் அவங்க ஒரு சமாதான மனநிலைக்கு வந்தாங்க. ஏன் இப்ப சாதி ஒழிப்பு சாதிய புண்ணம் பேசிட்டு இருக்கோம்? அந்த களத்தில் வேற யாரும் வரலையே. தலைவர் எழுச்சி தமிழர் வந்தாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் வந்தாங்க. சாதி வெறி பிடித்த கட்சிகள் யாரும் வரல, மதவெறி பிடித்த கட்சிகள் யாரும் வரல. அங்கேயும் களத்தில் நின்றது சிறுத்தைகள் தான். சிறுத்தைகள் களத்தில் நின்று அங்கேயே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அங்கேயே வந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தார், தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று. அதே போல இன்னொரு தற்கொலை கேட்கிறாங்க, தனி சட்டம் எதற்கு? தனி சட்டம் எதற்கு? தனி சட்டம் எதற்கு என்றால் உங்களாம் புரியும்னு சொல்றேன். பயங்கரவாதம். பயங்கரவாதம் என்ன? ஒரு பயங்கரவாதம் என்பது ஒரு தேசத்திற்கு எதிராக, ஒரு சமூகத்திற்கு எதிராக, தேச பாதுகாப்புக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்தால் அந்த குற்றத்திற்கு எதிராக ஒரு சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்று சொல்லி சொன்னாங்க. 1967ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டது. 1967 பயங்கரவாதத்துக்கு எதிராக. அப்போ மனித குலத்திற்கு எதிராக ஒரு குற்றம் நடக்கிறது என்று சொன்னால் அதற்காக அதை எதிர்த்து ஒரு சட்டம், தனிச்சட்டம் தேவைப்பட்டது. அதற்காக ஒரு சட்டத்தை ஏற்றணும். அதே போலதான் இந்த சாதிய வன்கொடுமையிலிருந்து இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு ஒரு தனிச்சட்டம் சட்டம் தேவை என்று சொல்றோம். அப்போ பயங்கரவாதத்துக்கும் இந்த சாதி வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலிருந்து விலக்கி தனி சட்டம் ஏற்றணும்னு சொல்றோம். இப்ப திருநெல்வேலி மாவட்டமே வந்து ஒரு பதத்தில் இருக்கு. ஏன் திருநெல்வேலி மாவட்டம்? ஏன் தம்பி கவின் கொலைக்கு அப்புறமேட்டு தமிழ்நாடே பார்த்துட்டு தான் இருக்கு, திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் கிடையாது. இப்படி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இப்போ அடுத்த மாதமோ அநேகமா இப்போ நவம்பருக்குள்ள சட்டமன்றத்தை கூட்டணும், குளிர்கால கூட்டத்தொடர்.
சும்மா இல்லை, ரெக்கார்ட் ஆகணும். அது எப்படி
அந்த கூட்டத்தொடரில் கண்டிப்பா எழுச்சி நம்முடைய ஆணையை ஏற்று தனி சட்டம் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை கண்டிப்பா எங்கெல்லாம் உண்டு, கண்டிப்பா ஏற்றுவார்.
இன்ஸ்பெக்டர் என்ன மீன் ஒரு மட்டும் ஒன்று வாங்கினு வந்து 10 மட்டும்
அதே போல பாத்தீங்கன்னாக்கா
போகிற இதுவாச்சுன்னா பார்த்துன்னு போகிறாரு அண்ணன் போய் என்ன
ஒரு புள்ளி விவரம். இந்த புள்ளி விவரம் என்னக்கா, இந்தியன்
காசு இல்லையா எனக்கு?
ஒரு சர்வே இருக்கிறாங்க. அந்த சர்வே என்ன சொல்றதுனாக்கா, 1989 காதல் திருமணம் செய்தவங்களுடைய சர்வே எடுக்கிறாங்க india முழுவதும்.
வெயில் ஹீட்டாக ஆரம்பிச்சு.
அந்த சர்வேல வந்து 3.3% தான் வந்து காதல் திருமணம் செய்யறாங்க 1989. அதே சர்வே வந்து அது வந்து ஒன்றிய அரசுடைய சர்வே அது. அதே போல 2005 ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல வந்து 6.6% அதிகரிச்சுன்னு சொல்றாங்க. தமிழ்நாடு பாத்தீங்கன்னாக்கா வெறும் 2.1% பெற்றுதான் தமிழ்நாடு வந்து காதல் திருமணம் செய்யற பின்தங்கி இருக்கு. பஞ்சாப் முதலிடத்துல இருக்கு, 12.6%. நான் சொல்ல நோட் பண்ணீங்க, நீங்க கூகுள்ல செக் பண்ண தெரியும் உங்களுக்கு. பஞ்சாப் முதலிடத்துல இருக்கு. மேற்கு வங்கம் ரெண்டாயிரத்துல இருக்கு, 9.8%. குஜராத் 8.2%. எதுக்கு இதை குறிப்பிடுறேன்னாக்கா, நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதி ஒழிப்பு புத்தகம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த சாதி ஒழிப்பு புத்தகம் எப்படின்னாக்கா பெருமளவில் விற்கப்பட்ட புத்தகம், பெருமளவில் அது தேடப்பட்ட புத்தகம். அந்த புத்தகத்துல குறிப்பிடுறாரு, காதல் திருமணங்கள் செய்தால் மட்டும்தான் இந்த சனாதனத்திலிருந்து வெளிவர முடியும்னு சொல்றாரு. அதையே நம்முடைய பெரியார் அவர்களும் அதையே வழிமொழிகிறார். அதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னக்கா, காந்தியடிகளும் அந்த காதல் திருமணம் செய்ய வேண்டும் சொல்லி அவரும் அந்த புத்தகத்தை வாங்கி அவரும் அந்த புத்தகத்துல என்னுடைய பதிவு இருக்குன்னு சொல்லி அவரும் அந்த புத்தகத்துல காதல் திருமணம் தேவையை பற்றி எழுதியிருக்கார், குறிப்பிட்டிருக்கார். இப்படி காதல் திருமணங்கள் செய்தால்தான் அந்த சமூகம் வந்து ஒற்றுமையா இருக்கும், சமாதானமா இருக்கும், இந்த சனாதனத்தை உயர்க்க முடியும்னு சொல்லி நம்முடைய காந்தியடிகளை அவர் வந்து சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர், அவரே குறிப்பிடுறார். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா 2018 சக்தி பவானின்னு சொல்லி ஒரு வழக்கு. அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் ஒரு 600 பக்க அறிக்கையை தீர்ப்பை வெளியிடுறாங்க. அதுல குறிப்பா ஒரு காதல் திருமணம் நடக்குதுனாக்கா அந்த இடத்துக்கு அந்த மாவட்ட சார்ந்த அந்த டிஎஸ்பி அந்த இடத்துக்கு போகணுமா. அது சட்டமன்றத்தை நான் பேசியிருக்கேன், என்னுடைய சட்டமன்ற உரையில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. போகணும், போயிட்டு டிஎஸ்பி போகணும். அங்க அவர் அங்க வந்து தங்கணும், அங்க அந்த வில்லேஜில் தங்கணுமா, தங்கி அங்க ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி அவர் அறிக்கையை அவர் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு எஸ்பிக்கு வந்து அவர் தாக்கல் பண்ணணும்.
ஹலோண்ணா, போகிறேன் போகிறேன் போகிறேண்ணா.
தாக்கல் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து தடுப்புன்னா ஒரு கொலை நடக்க போகுதுன்னா அந்த கொலை தடுக்கிறதுக்கு உண்டான கைட்லைன்ஸ், வழிமுறையை அந்த தீர்ப்பு வந்து வழிகாட்டிருக்கு.
பேசுகிறேன் பேசுகிறேன் நான்.
அதுக்கப்புறமேட்டு வந்து தடுத்த பிறகு குற்றம் நடந்த பிறகு என்ன தான் செய்யணுன்ற அந்த கைட்லைன்ஸ் சொல்லியிருக்கு. அதை ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் பின்பற்ற வேண்டும் என்று அது உத்தரவு போட்டிருக்கு 2018. இது வரைக்கும் எந்த ஒரு மாநில அரசும் அதை பின்பற்றவே இல்லை. அந்த சட்டமன்றத்தில் நீங்க அதிக வலிமையா வலியுறுத்தி கேட்டது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். 4 சட்டமன்ற உறுப்பினரை பற்றி பேசியிருக்கோம். இந்த வழக்கை விரிவாக பேசியிருக்கோம். இந்த தீர்ப்பை வந்து நீங்க வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி. ஆனா என்னன்னு தெரியல, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியாருக்கு அவருக்கு என்ன தடுக்குதுன்னு தெரியல. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியாருக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இந்த சமூகம், இந்த dalit சமூகம் எம்ஜிஆருக்கு பின்னால் எம்ஜிஆருக்காகவே இரட்டலைக்கு வாக்களித்த சமூகம் இது. இப்பயும் நாங்கள் சொல்றோம், இது தெளிவான இது எப்படின்னா எங்க எல்லாருக்கும் தெரியும். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னாக்கா திமுக 4 குடும்பம் தான் இருந்தது, வெறும் 4 குடும்பம் தான். ஆனா வந்து ரெட்டலைக்கு வந்து 400 குடும்பம் இருந்தது, வெறும் நாலே நாலு குடும்பம் தான். அதே மாதிரி எல்லா கிராமந்தோறும் அப்படிதான் இருந்தது. ஆனால் எம்ஜிஆருக்கு பின்பு, அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பின்பு, எங்களுடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழுடைய வருகைக்கு பின்பு, எழுச்சி தமிழை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டு பின்பு அனைத்து வாக்குகளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய தலைவர் எங்கே கை கட்டுகிறாரோ, எந்த திசை நோக்கி கை காட்டுகிறாரோ அந்த திசை நோக்கி வாக்களிக்கக்கூடியவர் தான் இந்த சமூகம். தயவு செய்து அண்ணன் தளபதியார் அவர்களே, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் இந்த dalit மக்கள் உங்களுக்கே வாக்களிப்பார்கள். எங்களுடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் நாங்கள் தொடருவோம், இந்த கூட்டணியை அமைத்ததில் எங்களுக்கும் பெரும் பங்கு உண்டு, எனக்கும் பெரும் பங்கு உண்டு என்று எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக நாங்கள் உங்களோட தான் இருப்போம், நீங்களும் எங்களோட தான் இருப்பீங்க. வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கண்டிப்பா இந்த தண்ணி சட்டத்தை ஏற்றணும். ஏற்றி இந்த மக்களுக்கு வந்து ஒரு நிரந்தர ஒரு பாதுகாப்பை இந்த அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பளித்த ராணிப்பேட்டையினுடைய மாவட்ட செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.